நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் ஐக்கான் வரும், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு யூஸ்ஃபுல் அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Agro Tamilan சேனல். இப்போ தமிழ்நாடு அரசு பாடநூல் கழகம் சார்பாக புதிய பாடத்திட்டத்தின்படி ஒரு புதிய புத்தகங்களும் வெளியிட்டிருக்காங்க. ஒன் சிக்ஸ்த்து செவன்த் மாதிரியான கிளாஸ்க்கெலாம் வந்து இதனால் வந்து போட்டித் தேர்வு தயாராகி கொண்ட TNPSC, TNUSRB தமிழகத்தில் நடக்கக்கூடிய போட்டித் தேர்வு தயாராகி கொண்டிருக்கிற மாணவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்திருக்கு. ஸோ இப்போ எக்ஸாமுக்கு வந்து போட்டித் தேர்வுக்கு வந்து பழைய புத்தகங்களை படிக்கணுமா இல்லை புது புத்தகங்களை படிக்கணுமாங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டவுட்டாக இருக்குது. ஸோ இந்த புது புத்தகம் ரிலீஸ் பண்ணப்பலேருந்தே அவங்களுக்கு அந்த டவுட்டு கன்ஃபியூஷன் வர ஆரம்பிச்சிச்சு. அதனாலே நிறைய பேர் வந்து எக்ஸாமுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த டவுட்ஸை கிளியர்ஃபை பண்ணுற மாதிரி வந்து TNPSC சார்பாக வந்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க, அதிகாரப்பூர்வ விளக்கமாக கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறது இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் ஆல்சோ வந்து இந்த வீடியோ பார்த்து முடிச்சு எண்டு வரைக்கும் பார்த்தோன்னா தான் இந்த வீடியோவில் என்ன சொல்லுவாங்கிறது புரியும். அண்ட் ஆல்சோ இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்து முடிச்சுட்டு உங்கள் TNPSC தயாராகிட்டு இருக்கிற நண்பர்கள் எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்குது. அந்த கன்ஃபியூஷன் உங்களுக்கு கிளியர் ஆகணும்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு பிரபல தமிழ் நாளிதழில் வந்து வாசகர்கள் கேட்குற கேள்விக்கு வந்து துறை சார்ந்த நிபுணர்களிடம் வந்து பதில் பெற்று தரக்கூடிய ஒரு நடைமுறை இருக்குது. அப்படி அந் அது சா அப்படிப்பட்ட ஒரு நாளிதழில் வந்து நம்ம டி நம்மள மாதிரி ஒரு TNPSC படிச்சுட்டு இருக்க ஒரு மாணவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, புது பாடத்திட்டம் வெளியிட்டிருக்காங்க, பழைய பாடத்திட்டம் இப்படி வெளியிட்டிருக்கு, பழைய இருக்குது, இதில் ரெண்டில் வந்து எந்த பாடத்திட்டம் படிக்கணும் அப்படிங்கிறத பற்றி எனக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. அதை பற்றின கொஞ்சம் தெளிவு வந்து கேட்டு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு இந்த நாளிதழில் வந்து TNPSC சார் TNPSC யில் வந்து அதிகாரிகள்ட்ட இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. அந்த பதிலை தான் அந்த வீடியோவில் பார்ப்போம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம எப்போவுமே இந்த புக்கை படி அந்த புக்கை படின்னு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே நம்ம மாணவர்களுக்கு கொடுத்ததே கிடையாது. நம்ம வந்து ஒவ்வொரு எக்ஸாமுக்கு வந்து Syllabus கொடுத்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா TNPSC குரூப் ஃபோர் ஆகட்டும், குரூப் டூ ஏ ஆகட்டும், Group 1 இருக்கட்டும், அவங்க ஒரு பாடத்திட்டம் கொடுத்துட்றாங்க. அதான் Syllabus சொல்கிறோம்ல, அதான் பாடத்திட்டம் அவங்க வந்து கொடுத்துட்றாங்க. அந்த பாடத்திட்டத்தில் இருக்க டாபிக் படி வந்து அவங்க எந்த புத்தகத்தில் இருந்தாலும் அதை வந்து படிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது பழைய புக்கில் படி புது புக்கில் படி நம்ம எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கொடுக்கவே இல்லை. அந்த பாடத்தில் இருக்க டாபிக் வந்து, அதாவது Syllabus டாபிக் கொடுத்துருப்பாங்களே, இந்திய இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அடுத்து அந்த மெடிவல் பீரியட், ஆன்சியல் பீரியட் அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த பிரிச்சிருக்க பீரியடில் வந்து அந்த பிரிச்சுட்டு இருக்க டாபிக் வந்து எந்த புக்கில் இருந்தாலும் படிக்கலாம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த புக்கில் தான் படி, அந்த புக்கில் தான் அப்படின்னு நம்ம எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கொடுத்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் ஸ்கூல் புக் கூட அடிஷ்னலாக வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கும், Arihant G K book, Lucent G K book அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டாண்டர்ட் புக்கும் கையில் வச்சிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு Syllabus கவர் பண்ணுறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த புக்கோட லிங்க் வேணால் நான் வீடியோ கீழே இருக்க தரேன், அதில் நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் ஆல்சோ வந்து இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெளிவாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். Syllabus இல் இருக்க டாபிக் படி அந்த டாபிக் வந்து எந்த புக்கில் இருந்தாலும் பரவாயில்ல, அதில் இருக்க டாப்பிக்கை ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி நம்ம படிச்சுக்கணும். அவ்வளோதான் இந்த வீடியோட கன்க்ளூஷன். எஸ், அது மற்றபடி புது புக் படிக்கணுமா பழைய புக் படிக்கணுமா ஒரு கன்ஃபியூஷன் நமக்கு வேண்டியதில்லை அப்படிங்கிறத அந்த வீடியோட கன்க்ளூஷன். ஸோ இந்த வீடியோ எண்ட் வரைக்கும் பார்த்து ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் தீர்றதுக்காக அந்த வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ அவங்களுக்கு ஷேர் பண்ணனால தான் வந்து அந்த வீடியோட முழுமையான நோக்கம் வந்து மற்றவங்க சென்று சேரும். ஸோ thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.